சிந்திப்போமே 1611. சிவன் அடி சென்னி வைப்பாம். அருணந்தி சிவம் விளக்குகிறார். முக்கூற்று அறுவகை புற சமயங்கள் ஒவ்வொன்றும் அது அது கொண்ட முதல் பொருளாய் சிவபெருமான் நிற்பன். அவர்களிலிருந்து வேறுபட்ட ஆறு அகசமயத்தாருக்கு லயம், போகம், அதிகாரம் எனும் மூன்று நிலைகளிலே முறையே சிவன், சதாசிவன், மகேசன் எனும் பெயருடைய அருவம், அருவுருவம், உருவம் எனும் தடத்த குறியே குறியாய் உடையவனாக பெருமான் நிற்கிறான். சித்தாந்த சைவருக்கு அந்த தடத்த குறியோடு மட்டுமன்றி வேத ஆகமங்களின் கருத்திற்கும் அப்பாற்பட்டு உயிருக்கு உயிராய் நின்று அறிவுறுத்தும் அம்மை அப்பனாகி எல்லா இடங்களிலும் எல்லா காலங்களிலும் எல்லாவற்றோடும் கலந்து வியாபகமாய் நிற்கிறான். அப்படிப்பட்ட சிவபெருமானது திருவடியை சிரம் மேல் கொள்வோமாக. இப்படியாக அவரவர் நிலைக்கு ஏற்ற வகையிலே பெருமான் நிற்கிறான் என்று விளக்குகிறார் அருணந்தி சிவம். பாடலை காணலாமே. அறுவகை சமயத்தோர்க்கும் அவரவர் பொருளாய் வேறாம் குறியது உடைத்தாய் வேத ஆகமங்களின் குறி இறந்து அங்கு அறிவினில் அருளால் மன்னி அம்மையொடு அப்பனாகி செறிவு ஒழியாது நின்ற சிவன் அடி சென்னி வைப்பாம். செறிவு ஒழியாது நின்ற சிவன் அடி சென்னி வைப்பாம். சிவஞான சித்தியார் சுபக்கத்தில் அருள்நந்தி சிவம். கருணை உணர்வோம், ஞானம் பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.